சொல்றேங்க, எவ்வளவா உங்களை குறித்து நீங்கள் வார்த்தைகளை கேட்கிறீங்களோ, ஒன்னே ஒண்ணு நிச்சயம், கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெருக்கத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. நீங்கள் அவமானப்படுத்தப்பட படுத்தப்பட உங்களை குறித்து பின்னாடி பேச பேச ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி ஆசீர்வாதங்களை வைத்துக் கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. உங்க பின்னாடி அநேகர் பேசிக்கொண்டே இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு முன்னாடி போய்க்கொண்டே இருக்கிறாருங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு நாள் முன்னாடி போய்கிட்டு இருந்த ஆண்டவர் பின்னாடி வந்து நின்றுவாரு. அப்போ உங்களுக்கு முன்பதாய் வழி திறந்திருக்கும். அல்லேலூயா. உங்களுக்கு முன்பதாய் வழி திறந்திருக்கும். ஆமென். சொல்லுங்க அல்லேலூயா. உங்களுக்கு முன்னாடி போகிறவர் ஒரு சாதாரணமானவர் அல்ல. அண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவர், அகிலத்தையும் படைத்ததனுடைய கரத்தின் கிரியைகளினால் இந்த உலகத்தை உண்டாக்கின ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாய் போகிறார். அதனால யார் என்ன பேசினாலும் எதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க நன்மை செய்யும் போது உங்களை குற்றப்படுத்துறாங்களா, அப்படிப்பட்ட பாடு வருகிறதா, நீங்க பொறுமையோடு ஓடுங்க. ஆண்டவர் சமூகத்தில் அது உத்தமமா இருக்கும். அதுதான் ஆண்டவர் உத்தமம்னு சொல்ற, அதுதான் பிரதியா இருக்கும். நீ பொறுமையோடு ஓடு மகனே, நீ பொறுமையோடு போகு மகா, உனக்கு ஒரு பிரச்சனை.